கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 58வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்காக அவர் பாடின 5வது சங்கீதம். சவுல் தாவீதை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும், அவனை பழி வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்தார். அது மாத்திரமல்ல, அவர் மீது பொய்யாக குற்றங்களை சாட்டி அவன் ஒரு தேச துரோகி என்பதை விளங்க பண்ண வேண்டும் என்று நினைத்தார். அந்த தேசத்தின் ஜனங்களை பற்றி தான் தாவீது அவர் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த சங்கீதத்தில் பாடலாய் பாடியிருக்கிறார். இதில் மொத்தம் 11 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 10வது வசனத்தின் முன் பகுதியை வாசிக்கிறேன். பழி வாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழுவான். தாவீது இந்த வசனத்துல பழி வாங்குதலை பற்றி சொல்லியிருக்கிறார். பழி வாங்குதல் எனக்குரியது என்று ஆண்டவர் சொல்லுகிறத நம்ம ரோமர் 12வது அதிகாரம் 19வது வசனத்துல வாசிக்கிறோம். உங்களுக்காக நான் அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீங்களும் வேதத்தை கையில் வைத்திருப்பீர்களானால் என்னோடு கூட வாசியுங்கள். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோப ஆக்கினைக்கு இடம் கொடுங்கள். பாருங்க, ரோமர்ல நமக்கு அழகாக எழுதப்பட்டிருக்கிறது, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன், நீங்கள் பழிவாங்காமல் கோப ஆக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்போ இன்றைய காலத்துல நமக்கு யாராவது ஏதாவது ஒரு தீமைகளை செய்து விட்டார்களானால் நம்ம உடனே அதற்கு பதிலாக எப்பொழுது நமக்கு நேரம் வரும் என்று காத்து கொண்டு இருந்து பழிவாங்குதலை நம்ம கையாண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, தாவீதுக்கும் அநேக நேரங்களில சவுலை பழி வாங்குவதற்காகவும் சவுலை பல சூழ்நிலைகள் ஆண்டவர் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்தார். ஆகிலும் தீமையை நன்மையினால் அவர் வென்றார். வேதத்துல கூட யோசேப்பை நம்ம பார்க்கிறோம். யோசேப்புடைய உடன் பிறந்த சகோதரர்களை யோசேப்பை பகைத்தார்கள், பொய்யாய் குற்றம் சாட்டினார்கள். அவன் ஒளிந்து விட வேண்டும், அவன் அழிந்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். தீமையை மாத்திரமே யோசேப்புக்கு செய்தாங்க. ஆனால் யோசேப்பு அதை எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். சகோதரர்களுக்கு அவன் பழிக்கு பழி வாங்கவில்லை. ஒரு காலம் அவர் கரத்தில் அவங்க சகோதரர்கள், அந்த தேசமே ஒரு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. எகிப்து தேசத்திற்கு போய் தானியங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்பொழுது அவர்கள் சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்பை பணிந்து கொண்ட அந்த காலத்திலையும் யோசேப்பு அவர்களுடைய சகோதரர்களுக்கு தீமையை செய்யலைங்க. தீமைக்கு தீமை செய்யாமல் தீமையினாலே நன்மையை செய்யுங்கள் என்ற அந்த வசனத்தின்படியே அன்றைக்கு யோசேப்பு செய்தார். ஆண்டவர் அவரை எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரியாய் மாற்றினார். எனக்கு அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உங்களை பொய்யாய் குற்றம் சாட்டுறாங்களா, தேவையில்லாத பழிகளை சொல்றாங்களா, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை பகைக்கிறாங்களா, உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்க குடும்பத்துல இருக்கிற மற்ற உறவினர்கள் உங்க மேல பொய்யாக பொய் குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டிருக்கிறார்களா, இல்லை ஒருவேளை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்க போகிற பணித்தலங்களில, இல்லை நீங்கள் படிக்கிற கல்லூரிகளில, ஸ்கூல்ல இந்த மாதிரி உங்களை பொய்யாக குற்றச்சாட்டி ஒதுக்கி கொண்டே இருக்காங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன், நீங்கள் பழி வாங்காமல் ஆக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பழி வாங்காதீங்க, பதிலுக்கு பதில் செய்யாதீங்க, தீமை செய்தவர்களுக்கு நன்மையை செய்யுங்க. வேதம் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் யார் உங்களுக்கு தீமைகளை செய்தார்களோ அவர்கள் முன்பதாகவே உங்களுடைய தலையை உயர்த்துவார். அன்றைக்கு யோசேப்புக்கு அதை தான் செய்தார், தாவீதுக்கும் அதை தான் செய்தார், உங்களுக்கும் ஆண்டவர் நிச்சயம் செய்வார். இந்த வசனத்தின்படி நீங்க ஆண்டவருக்கு பிரியமாக கீழ்ப்படிந்து அவர் சொல்லை கேட்டு நடக்கும் பொழுது ஆண்டவரும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் அறியாததும் எட்டாததும் நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவார். கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஏசப்பா, அந்த நேரத்திலும் பழிவாங்குதல் எனக்குரியது என்று நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் என்னையும் பொய்யாக குற்றச்சாட்டுறாங்க, என் மேல பழி சுமத்துறாங்க, எனக்கு ஒரு நேரம் வரும், அப்பொழுது நான் பழி வாங்குவேன் என்று இன்றைக்கு அவர்கள் சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கலாம். அல்லது ஒருவேளை ஏசப்பா, நான் இன்றைக்கு இந்த காரியத்திலிருந்து மனம் திரும்பி உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பான்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா, நீர் அவர்கள் பட்சத்தில் இருந்து பழி வாங்குதலை உமக்குரியதா எடுத்துக்கொள்ளுங்கப்பா. நீர் பதில் செய்யும்படிக்காய் நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. தீமைக்கு தீமைகளை செய்யாமல் நன்மைகளை செய்ய என் தேவன் நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படிக்காய் செபிக்கிறேன் தகப்பனே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் எழும்பி எவ்வளவுதான் தீமைகளை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் நன்மையை செய்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய சத்துருக்களையும் உங்களுக்கு சிநேகிதராய் மாற்றி தருவார். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே நடக்க உங்களுக்கு பலன் கொடுப்பார். God bless you.